Hello friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கு சூப்பரான combination side dish cauliflower Manchurian எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். எந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சாலும் நம்ம பாஸ்மதி அரிசியில் செய்யும் பொழுது தான் டேஸ்ட் ஹோட்டல் டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து 2 முறை நல்லா கழுவி எடுத்துட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்ய நான் இன்றைக்கி 200 கிராம் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான காய்கறிகள் பார்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொடமிளகாய் எடுத்து அதில் முக்கால் பாகம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட், 10 பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி வடிக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சூடாயிட்டிருக்கு. இப்போ அந்த தண்ணியை நம்ம கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதில் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு ஊற வைக்கலாம். தண்ணி அதிகமாக சூடாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் பொழுது பன்னீரில் நமக்கு ஏதாவது அழுக்கு இருந்தாலும் வந்துடும். பன்னீரும் நமக்கு நல்லா சாஃப்டாகிடும். இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம அந்த பன்னீர் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசி வேக வைக்கும் பொழுது நல்லா அகலமான பாத்திரத்தில் வேக வைங்க. அதே மாதிரி தண்ணி அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். பாஸ்மதி அரிசி வேக வைக்கும் பொழுது நமக்கு முழுசாக வேகணும் அவசியம் இல்லை. முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வந்தால் போதும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அரிசியாகவே இருந்தது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் வேக விட்டேன். இப்போ பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அழுந்தனா போதும். இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். முக்கால் பாகம் வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் எல்லாம் சேர்த்த பிறகு அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நான் பன்னீர் சேர்த்துட்டேன். அதனால் எனக்கு இந்த மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சுது. நீங்கள் எண்ணெய் நல்லா சூடான பிறகு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி வடித்து எடுத்துட்டோம். பன்னீரும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நமக்கு ப்ரௌன் கலராக வதங்கணும் அவசியம் இல்லை, பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் பாதி வதங்கின பிறகு நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். 3 நிமிஷத்துக்கு நம்ம ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் காய்கறிகள் வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா சீக்கிரம் வெந்து வரும். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் முக்கால் பாகம் அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம குடமிளகாவை சேர்த்துக்கலாம். குடமிளகா முழுசாக வேகணும் அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும் பொழுது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். குடமிளகா சேர்த்து 1 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முட்டைகோஸ் கூட சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்து 1 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1 spoon red chilli sauce சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சோயா சாஸ் சேர்க்கும் பொழுது நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெட் சில்லி சாஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ளேவரும் கொஞ்சம் காரத்தன்மையும் கொடுக்கும். 1 நிமிஷம் நல்லா வதங்க விடலாம். இப்போ சோயா சாஸோட பச்சை வாசனைலாம் போன பிறகு ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வடித்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசி சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாமல் இந்த மாதிரி நம்ம கீழ் பக்கத்துலேருந்து நல்லா சாதத்தை எடுத்து கலந்து விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறிகள் கூட சாதம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் சேர்த்து கலந்துக்கலாம். பன்னீர் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக வெங்காயத்தாள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெங்காயத்தாள் இல்லைனாலும் பரவாயில்ல, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஹோட்டல் டேஸ்ட்டில் சுவையான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம cauliflowermanchurian எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக கொதிக்கக்கூடாது. இப்போ ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். 2 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப கொதிச்சிடுச்சுன்னா நம்ம காலிஃப்ளவர் வந்து நமக்கு சாஃப்ட் ஆகிடும். பொரிக்கும் பொழுது அந்த முருகல் வராது நமக்கு. பச்சை தண்ணியில் ஒரு முறை சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். cauliflowermanchurian செய்ய ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அரை ஸ்பூன் சால்ட், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுத்த பீஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் 2 பேட்சாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். நம்ம காலிஃப்ளவரை 2 டைம் பொரித்து எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு நல்லா முருகலாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முக்கால் பாகம் வெந்து வந்ததும் எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் காலிஃப்ளவரும் நான் போட்டு முக்கால் பாகம் வெந்ததும் எடுத்துடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்த காலிஃப்ளவர் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா முருகலாக வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முதல் தடவை எடுக்கும் பொழுதும் இப்போவும் எவ்வளோ நல்லா வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம கரண்டியில் எடுக்கும் பொழுது நல்லா சவுண்டு கேட்கும், முருகலான சவுண்டு. இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெண்டாவது முறை நல்லா முருகலாக பொரித்து எடுத்துட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ cauliflowermanchurian செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கால் பாகம் அளவுக்கு கொடமிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ 2 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், 1 spoon tomato sauce சேர்த்துடலாம். இந்த மாதிரி சாஸ்லாம் சேர்த்து செய்யும் பொழுது தான் நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க சாஸோட பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் பொழுது, காலிஃப்ளவர் சேர்க்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு கோட்டாக இருக்கும். 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விடலாம். அப்போ தான் கார்ன்ஃப்ளவர் மாவோட பச்சை வாசனை போகும். 2 நிமிஷம் கழித்து நம்ம பொரித்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். அந்த மசாலா எல்லாம் நமக்கு காலிஃப்ளவரோட நல்லா சேர்ந்து வரணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா எல்லாமே காலிஃப்ளவரோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்திருக்கு. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஹோட்டல் டேஸ்ட்டில் சுவையான பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கு சூப்பரான காம்பினேஷன் காலிஃப்ளவர் மஞ்சூரியனும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.